அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் நிலைவாசலில் தீபம் ஏற்றும் போது இந்த திரியை போட்டு தீபம் ஏற்றுங்கள். மகாலட்சுமி தேவி உங்கள் வீடு முழுக்க நிறைந்திருப்பாங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக தழைத்து நிற்கும். அதற்கு எந்த திரியை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசலின் இருபுறங்களிலும் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவோம். நாம் நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கு இந்த திரியை போட்டு தீபம் ஏற்றணுங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் எந்த எண்ணெயில் இருக்கணும்னு பார்த்தோம்னா நல்லெண்ணெயாக இருக்கணுங்க. மார்கழி மாதம் முழுவதும் நிலைவாசலில் ஏற்றக்கூடிய தீபம் நல்லெண்ணெய் தீபமாக இருந்தால் ரொம்ப நல்லது. சுத்தமான மரசெக்கு நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்ரு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் இந்த நல்லெண்ணெயில் தாங்க தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுறதுனால நவக்கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தியாயிடும். எந்த தோஷமாக இருந்தாலும் சரிங்க. அதற்காக நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுக்கே ஒரு மன திருப்தி, சந்தோஷம் ஏற்படுங்க. அந்த எண்ணெய் ஊற்றி ஏற்றும் போது மார்கழி மாதம் அதற்குள் முடிந்து விட்டதா என்ற எண்ணம் கூட உங்களுக்கு தோன்றலாம். அதனால் மார்கழி மாதம் முழுவதும் உங்கள் வீட்டு நிலைவாசலில் ஏற்றக்கூடிய தீபம் நல்லெண்ணெய் தீபமாக இருப்பது ரொம்ப நல்லது. அதற்கு சக்தி அதிகமாக இருக்குது. இப்போ எந்த திரி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா வாழைத்தண்டு திரி. நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்த உடனே கட் பண்ணுவோம். அதில் வரக்கூடிய நாரை உங்கள் விரலால் அப்படியே சுற்றி கொண்டே வாங்க. சுற்றுனீங்கன்னா ரவுண்டாக வரும். அதை அப்படியே சேகரித்து 3 நாள் அல்லது 4 நாள் நிழலிலே காய வச்சிட்டிங்கன்னா அது நல்லா காஞ்சிடும். காஞ்ச பிறகு உங்கள் உள்ளங்கையில் திரி போல் திரிச்சுக்கோங்க. திரிச்சிட்டிங்க அப்படின்னா திரி மாதிரியே நல்லா காஞ்சி நல்லா அற்புதமாக அந்த திரி வந்திருக்குங்க. நீங்கள் வாசலில் ஏற்றக்கூடிய தீபத்தில் இந்த வாழைத்தண்டு திரியை நல்லெண்ணெய் ஊற்றி வாழைத்தண்டு திரியை போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும். உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக தழைத்து நிற்கும். குடும்பத்தில் பரம்பரையாக சொத்து இருக்கும் பாருங்கள், வாழையடி வாழையாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சொத்தில் சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகி அந்த சொத்து பரம்பரையாக உங்கள் வாழையடி வாழையாக உங்களுக்கு திரும்பி வருங்க. மார்கழி மாதத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த திரி வந்து இந்த திரிக்கு நிறையா அற்புதமான அபூர்வ சக்தி கொண்ட இந்த வாழைத்தண்டு திரி. இந்த திரியை நீங்கள் பயன்படுத்தி மார்கழி மாதம் முழுவதுமே நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த வாழைத்தண்டு திரியை போட்டு தீபம் ஏற்றும் போது அதனோட சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. மகாலட்சுமி தேவி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. உங்கள் வீட்டில் திருமகள் வீடு தேடி ஓடோடி வருவாங்க. எப்பொழுதும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். செல்வம் பெருகும், பணம் பெருகும். உங்களுடைய கையை விட்டு போன சொத்துக்கள் உங்களை தேடி வருங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் நம்பிக்கையுடன். கண்டிப்பாக இது சக்ஸஸ் ஆகும். நீங்கள் உங்கள் வீட்டில் நிறைய திரிகளை பயன்படுத்தி தீபம் ஏற்றி வழிபட்டிருப்பீங்க. அதில் பஞ்சு திரி, சிவப்பு கலர் நூல் திரி, பச்சை கலர், மஞ்சள் கலர், இந்த மாதிரி நிறைய வகையில் நிறைய திரிகள் இருக்குது. அதில் நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. ஆனால் வாழைத்தண்டு திரியில் நீங்கள் தீபம் ஏற்றும் போது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நிறையா இருக்குது. அந்த திரிக்கு அற்புதமான ஒரு தன்மை அதிகமாக இருக்குது. பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்ட இந்த திரியை தினந்தோறும் நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசல் முன்பு மார்கழி மாதத்தில் ஏற்றி வழிபடுங்க. நல்ல பலனை பெறுங்க. அறக்குறை மனசோடு செய்யாதீங்க. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தாங்க. மருத்துவ குணம் நிறைய நிறைந்து உள்ள ஒரு பொருள் தான். அதை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த நாரை தூக்கி போடுறதுக்கு பதிலாக நீங்கள் அதை சேகரித்து செஞ்சு பாருங்களேன். அதனோட சக்தி அதிகமாக இருக்குது. அதில் செல்வம் கொட்டி கிடக்குங்க. அந்த திரியை நீங்கள் பயன்படுத்தி தினந்தோறும் விளக்கு ஏற்றலாம். உங்களுக்கு நிறைய கிடைக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட அந்த வாழைத்தண்டு திரியை வச்சுக்கலாங்க. வெள்ளி செவ்வாய்க்கிழமை ஏற்றலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் நீங்கள் விளக்கு ஏற்றி வைக்கும்போது இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. அது ரொம்ப சுபிட்சத்தை கொடுக்கும் உங்களுக்கு. மார்கழி மாதம் முழுவதும் உங்கள் வீட்டில் திருவெண்பாவைலாம் ஒலிக்கட்டும். பதிகம்லாம் பாட விடுங்க. வீட்டில் சுப்ரபாரதம்லாம் வீடு முழுக்க ஒலிக்கட்டும். மகாலட்சுமி தேவி நிரந்தரமாக வாசம் செய்யட்டும். நல்லெண்ணெய் ஊற்றி வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி பாருங்க. உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக தழைத்து ஓங்கி நிற்குங்க. இந்த தீபத்தை ஏற்றி சுபிட்சத்தை பெறுங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறந்த பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.